வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய அறிவிப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம், பகுதி நேர வேலையும் உள்ளது. இந்த வங்கி ஏல சொத்துக்களை கமிஷன் அடிப்படையில் பகுதி வாரியாக மார்க்கெட்டிங் பண்ண அதிகாரிகள் தேவை. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். வாடிக்கையாளர்களிடமிருந்து நாங்கள் பெரும் தொகையில் 50% உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்களை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் 2 அப்படின்னு .blogspot.com நீங்கள் டைப் பண்ணால் போதும். அதான் எங்கள் வெப்சைட்டு. அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தேவையானதை ஏ முதல் இசட் வரை அதில் தான் இருக்கும். அதில் நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு கோயம்பேடு அப்படின்னா கே, இந்த வெப்சைட்டில் போயிட்டு கே அப்படின்னு இருக்கும்ல, ஏபிசிடின்னு வரிசையாக போட்டிருப்பேன். கேக்கு கீழே பார்த்தீங்கன்னா கோயம்பேடு வரும். சின்மயா நகர்னா சிக்கு கீழே வரும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க்கு கொடுத்துருக்கிறேன். இதுதாங்க ஒரு ப்ராப்பர்ட்டியாக அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. கொரட்டூரில் இருக்குது, அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். அவங்களுடைய இது பால்கனி எல்லாமே இது எல்லாமே இன்டீரியர் எல்லாமே கம்ப்ளீட் இன்டீரியர் பண்ணியிருப்பாங்க. இது வந்து டிவிக்குன்னு கொடுத்த ப்ரொவிஷனு பாருங்கள். உள்ளே பாருங்கள், நல்லா பிரமாதமாக பண்ணி வச்சுருப்பாங்க. இதுதான் டிவி ப்ரொவிஷன். அது பாருங்கள், ஹாலும் நல்லா பெருசாக இருக்கும். பொதுவாக வந்து இது வந்து 2 பெட்ரூம். அதாவது பொதுவாக வந்து இது 2 பெட்ரூம் வந்து 850லேருந்து 900 ஸ்கொயர் ஃபீட்டு தான். 800லேருந்து 850 ஸ்கொயர் ஃபீட்டு இல்லை 900 ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்கும். ஆனால் ஸ்டாண்டர்டு இது நார்மலாக ஸ்டாண்டர்டு இப்போது. ஆனால் இப்போ வந்து இது வந்து 1219 ஸ்கொயர் ஃபீட் என்னமோ இருக்குது. அது போக இன்னொரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அது 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலேயும் தான் இருக்குது. அதனால் எல்லா ஹாலும் வந்து பெருசு பெருசாக இருக்கும். ஏன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து ஜாஸ்திங்கிறனால உங்களுக்கு ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும். அவன் பேங்க்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு இது வந்து மாடுலர் கிச்சன் கோட் பண்ணியிருக்காங்க. பொதுவாக வந்து இது அழுக்காக தான் இருக்கும். பேங்க் வந்து பொசிஷன் எடுக்கும்போது அதுக்கடுத்தாலும் அதை வந்து க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா RBI rule படி. ஸோ அதனால் நீ இது வந்து கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. உடனே நீங்கள் இதை க்ளீன் பண்ணிட்டு இம்மீடியட்டாக நீங்கள் குடி போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் உட்டோருக்கு எதுவுமே பண்ணணுங்கிற தேவையே இல்லை. நல்லா அவங்களே நல்லா இந்த ஜாயிண்ட்டு இதெல்லாம் கொடுத்து மேலே இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபால் சீலிங்லாம் கொடுத்துருக்காங்க. பிரமாதமாக இருக்குங்க. இது வந்து ரெண்டாவது மாடியில் இருக்குது. லிஃப்ட்டு இருக்குது. கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. நல்லா கதவு திறந்து போட்டோன்னே உள்ளே எவ்வளோ வெளிச்சம் இருக்குது பாருங்கள். ஏன்னா ஏரேஷன் இருக்கும். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 2 பெட்ரூமுங்க. பில்டப் ஏரியா 1219 சதுரடி. இரண்டாவது தளம் கொரட்டூரில் இருக்குங்க. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் 66 லட்சம். முன்னால் இதே ப்ராப்பர்ட்டிக்கு 79 லட்சம் கோட் பண்ணியிருந்தாங்க. இப்போ 13 லட்ச ரூபா குறைச்சிருக்காங்க. ஸோ 66 லட்சம் தான். 2 மாடி, 1239 சதுரடி, கார் பார்க்கிங் இருக்குது, லிஃப்ட் இருக்குது. இது நார்த்து ஃபேஸிங்கு. ஏல தேதி 29 ஜூலை. சாவி வங்கியில் இருக்குது. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. அடுக்குமாடி ஏலத்தை வந்திருக்கு. மொத்தம் அதில் 2 இருக்குங்க. இது வந்து அது வந்து 1206 சதுரடி. இது அதை விட இது கொஞ்சம் கூட, அதனால் கூட 50,000 கூட. 2 பெட்ரூமு, ரெண்டாவது தளம், லிஃப்ட் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது. 66,50,000. தெற்கு சவுத் ஃபேஸிங்கு. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 29 ஜூலை 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்து நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்ன அழையுங்கள். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் இது பண்ணியிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சு கொடுக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வங்கி சம்மந்தமான ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும்னா அந்த நேரத்தில் என்னை தேடி அலைய வேண்டாம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணலாமே நண்பா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இவங்களுக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும்னா வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற தொடங்குவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.